நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
கொடைக்கானலில் தனியார் தங்கும் விடுதியின் பகுதியில் பாதி எரிந்த நிலையில் ஆண் சடலம் மீட்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள நாயுடுபுரம் பகுதியில் வசித்து வருபவர் சிவராஜ், வயது அறுபது, தந்தை பெயர் சங்கர். சிவராஜ் பல மாதங்களாக மது போதைக்கு அடிமையாக இருந்ததால் மதுரையில் உள்ள மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மீண்டும் தன்னுடைய சொந்த ஊர் கொடைக்கானலுக்கு வந்த நிலையில் தன்னுடன் மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்த நண்பர்கள் நான்கு பேரை தன்னுடன் அழைத்து வந்துள்ளார். மேலும் பெரும்பள்ளம் செல்லும் சாலையில் உள்ள சிவராஜுக்கு சொந்தமான தங்கும் விடுதி உள்ளதால் அங்கு ஒரு வாரமாக தங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சிவராஜ் கடந்த நான்கு நாட்களாக காணவில்லை என்று சிவராஜ் அக்கா சுமதி கொடைக்கானல் காவல்துறையினரிடம் புகார் அளித்து வந்துள்ளார். புகாரின் பேரில் கொடைக்கானல் காவல்துறையினர் சிவராஜுக்கு சொந்தமான தங்கும் விடுதி மற்றும் அவர் அதிகமாக செல்லும் பகுதிகளில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் சிவராஜுக்கு சொந்தமான தங்கும் விடுதியில் தங்கியிருந்த நான்கு பேரும் மாயமானதால் இன்று நான்கு பேரில் ஒருவரை மதுரையில் வைத்து கைது செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் கொடைக்கானல் காவல்துறையினர் சிவராஜ் அப்பகுதியில் தேடி பார்க்கும்போது சிவராஜ் உடல் தங்கும் விடுதியில் பின்புறம் பாதி எரிந்த நிலையில் மறைத்து வைக்கப்பட்டது போலீசார் கண்டுபிடித்தனர். மேலும் கண்டுபிடிக்கப்பட்ட உடலை மற்றும் பயன்படுத்திய பொருட்களை உறவினர்களுக்கு காட்டிய பொழுது இறந்தது சிவராஜ்தான் என்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு காவல்துறையினர் அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த கொலைக்கான காரணம் முன்விரோதமா அல்லது மதுபோதையில் நடந்ததா அல்லது சொத்து பிரச்சனையா என்று பல்வேறு கோணங்களில் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்தில் உள்ள மாதிரிகளை சேகரித்து எடுத்துச் சென்றனர். மேலும் இச்சம்பவம் கொடைக்கானல் நாயுடுபுரம் பகுதியில் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. Twenty four news Tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.